அரசு ஊழியர்களுக்கான டபுள் ட்ரீட், சம்பளம் பென்ஷன் இரட்டிப்பாக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த உயர்வு எப்போது அப்படிங்கிறது குறித்து முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எட்டாவது ஊதிய குழுவை அமைக்கும் தீர்மானத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அரசு ஊழியர்கள் பல மாதங்களாக எதிர்பார்த்திருந்த சம்பள உயர்வு நடைமுறைக்கு ஒரு படி அருகில் வந்துள்ளது. பொதுவாக ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒருமுறை மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியம், ஓய்வூதியம் மற்றும் பிற சலுகைகள் குறித்து பரிசீலனை செய்ய புதிய ஊதியக்குழு அமைக்கப்படுகிறது. கடந்த ஏழாவது ஊதியக்குழு 2014இல் அமைக்கப்பட்டு அதன் பரிந்துரைகளின் அடிப்படையில் 2016ஆம் ஆண்டு புதிய சம்பள ஒழுங்குகள் நடைமுறைக்கு வந்தன. இந்நிலையில் எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக நிலவி வந்தது. இதற்கான கொள்கை ஒப்புதல் 2025 ஜனவரியில் மத்திய அரசால் வழங்கப்பட்டது. பின்னர் சில தாமதங்களுக்கு பிறகு ஓய்வு பெற்ற நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசிடம் தாக்கல் செய்யப்படும் அதிகபட்ச 18 மாதங்கள் ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வரும் 2026 ஜனவரி மாதத்திலிருந்து எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் புதிய சம்பள உயர்வுகள் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் குழு இடைக்கால அறிக்கை ஒன்றை முன்வைத்தால் அதன் அடிப்படையில் மத்திய அரசு முன் தேதியிட்ட சம்பள உயர்வையும் வழங்க வாய்ப்புள்ளது. இந்த ஊதியக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச ஓய்வூதியம் தற்போது 18,000த்திலிருந்து 26,000ஆக உயரக்கூடும் என நிதி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் சுமார் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் 69 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயனடைய உள்ளனர்.